வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் நான்காம் நாள் அகழ்வு செயற்பாடுகள் நேற்றைய தினம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தட்டி விடுறானே காணோம். தண்ணி விடையிலேயே உங்களுக்கு செத்து என்ன தண்ணி விட்ட இன்னும் லேசு நீ படிக்கணும் இப்படி கொளுத்து தண்ணி.
வணக்கம். நான் கனகசபாபதி வாசுதேவா, விசேட சட்ட வைத்திய நிபுணர், மாவட்ட பொது வைத்தியசாலை, முல்லைத்தீவு. இன்று நாலாவது நாளாகவும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள கொக்குத்தொடுவாய் மனித அகழ்வு மனித புதகுழி அகழ்வு பணியானது தொடர்ந்து நடைபெற்றது. பொழுது சில தடய பொருட்கள் எடுக்கப்பட்டு மேலதிக ஆய்வு பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. கிண்டினத உலகு இன்றும் இம்முறை நாங்கள் இயந்திரங்களை இவற்றையும் பாவிக்காமல் மனித வலுவினாலே இந்த அகழ்வு பணி தொட தொடர்ந்து நடைபெறுவதால் இன்றைய தினம் ஏறத்தாழ பத்து சென்டிமீட்டர் அளவு புதக்குழி அளவானது தோண்டப்பட்டுள்ளது.
இலங்கையின் ஆசிரியர் அதிபர்களுக்கு எழுத்து மூலம் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்த சம்பள முரண்பாட்டு தீர்வின்படி வழங்கப்படாது இழுத்தடிப்பு செயல்பட்டு வரும் நிலையில் பல்வேறு போராட்டங்கள் செய்தும் பயனில்லாத நிலையில் எம்முடைய ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி இன்றைய தினம் சுகஜீன விடுமுறை போராட்டத்தில் களத்தில் இறங்கியதாக நேற்றைய தினம் ஆசிரியர் சேவை சங்கத்தின் செயலாளர் ஆதம்பாவா தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பானது கடந்த பல வருடங்களாக ஆசிரியர் அதிபர்களின் சம்பள முரண்பாடு தொடர்பாக இந்த நாட்டிலே பேசிக் கொண்டிருக்கின்றது. அதிகரித்த சம்பளம் மூன்றில் இரண்டு பங்கு, இதனை பெற்றுக்கொள்வதற்காக பகிரத பிரயோத்தனங்களை மேற்கொண்டு வருகின்றோம். ஆனால் இதனை தருவதற்கு அரசு மறுப்பு தெரிவித்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து இலங்கையிலே இருக்கின்ற நூற்றுக்கும் மேற்பட்ட வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னால் கடந்த பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பல்வேறுபட்ட போராட்டங்களை ஆசிரியர் அதிபர்கள் நடத்தினார்கள். இப்போராட்டத்திலே வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஆசிரியர் அதிபர்கள் மிகச் சிறப்பாக பங்கு கொண்டார்கள். இருந்தாலும் எங்களுடைய ஆட்சியாளர்கள் இந்த நாட்டிலே ஆசிரியர் அதிபர் போராட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியே தான் நடைபெறுகின்றது என்று கூறப்படுகிறது. அதை நாங்கள் முற்றாக மறுக்கின்றோம். ஆகவே இம்முறை நடைபெறுகின்ற அல்லது ஆசிரியர் அதிபர்களுடைய சம்பளத்தை வெற்றி கொள்வ வெற்றி கொள்வதற்காக நடைபெற இருக்கின்ற அனைத்து போராட்டங்களிலும் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற tamil பேசும் ஆசிரியர்கள் அதிபர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஆகவே இன்று நாங்கள் பார்க்கின்ற போது எங் எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தி எங்களுக்கு விடை தராமல் கல்வி அமைச்சும் அரசாங்கமும் இன்று ஆசிரியர் அதிபர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாது என்று கூறி வருகின்றார்கள். இந்த நாட்டிலே பார்க்கின்றோம், எரிவாயு விலை அதிகரிப்பு, அதுபோன்று பெட்ரோல் விலை, மின்சார கட்டணம், நீர் கட்டணம், வாழ்க்கை செலவு, அதிகரித்த வெறி வரி, அதுபோன்று சுகாதார செலவு, கல்வி செலவு மிகவும் கூடுதலாக காணப்படுகிறது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து அதிபர் ஆசிரியர்களுடைய சம்பளம் தொடர்ந்தும் அதே நிலையிலேயே காணப்படுகின்றது. ஆகவே இதுகள் வலய கல்வி அலுவலகங்களுக்கு முன்னால் நடத்தப்பட்ட போராட்டங்களை தொடர்ந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாரிய போராட்டம் ஒன்றை கொழும்பு புகையிரத நிலையத்துக்கு முன்னால் ஏற்பாடு செய்திருந்தோம். இருந்தாலும் இப்போராட்டத்திலே கலந்து கொண்ட அதிபர் ஆசிரியர்கள் மீது கண்ணீர் புரை கண்ணீர் புகை பிரயோகம், அதுபோன்று நீர்த்தாரை பிரயோகம் மட்டுமல்ல பல்வேறுபட்ட இன்னலை இந்த அரசு ஆசிரியர்கள் அதிபர்கள் மீது ஏற்படுத்தியிருந்தது. ஆகவே அதன் பிரகாரம் தொடர்ந்து அடுத்த நாள் இருபத்தி ஏழாம் தேதி சுகைநில் சுகைநிலீவு போராட்டத்தை போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து மேற்கொண்டோம். ஆகவே இருந்தாலும் இந்த அரசு செவி சாய்ப்பதாக இல்லை. அதே வேளையில் இந்த ஆட்சியாளர்கள் அதிபர் ஆசிரியர்கள் மீது பயத்தை ஏற்படுத்தி நீங்கள் போராட்டங்களில் கலந்து கொள்ளக்கூடாது என்று இன்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த போராட்டத்தை நாங்கள் இப்போது முடக்கி இருக்கின்றோம். நாளை ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து அதிபர் ஆசிரியர்கள், அது மாதிரி அதே போன்று பா பாட ஆலோசகர்கள் இந்த ஏற்பாடை செய்திருக்கின்றோம். ஆகவே இதில் குறிப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஆசிரியர்கள் அதிபர்களும் இந்த ஒன்பதாம் தேதி, அதாவது நாளை நடைபெற இருக்கின்ற சுயநலிவு போராட்டத்திலே நாங்கள் வெற்றிகரமாக கலந்து கொள்ள இருக்கின்றோம். இதனை நாட்டுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தவும் இருக்கின்றோம். அதுபோன்றுதான் இன்று நாங்கள் பார்க்கின்றோம், இந்த நாட்டிலே ஒரு விடயம் பேசப்படுகின்றது. ஆசிரியர்கள் அதிபர்கள் தங்களுடைய அதிகரிக்கப்பட்ட மூன்றில் இரண்டு பங்கு சம்பளத்தை அவர்கள் கேட்கின்ற போது ஒரு சில சில சதிகாரர்கள் திட்டமிட்டு இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் முகமாக சுகையின லீவு போராட்டங்களிலே அதிபர்கள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டிருக்கின்ற போது சில ஆசிரியர்கள் வந்து பிரத்யேக வகுப்புகளில் ஈடுபடுகிறார்கள் என்று உண்மையிலே நாங்கள் பார்க்க போனால் இது இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையாகும். இந்த பிரத்யேக வகுப்புகளை நடத்துபவர்கள் யார் என்று கேட்டால் ஆசிரியர்கள் அதிபர்களாக இல்லாதவர்கள் நாட்டிலே பல பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த பிரத்யேக வகுப்புகளை ஆசிரியர்களுடைய சுகையின லீவு போராட்டத்திலே அதை அதை ஒரு தளமாக பயன்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது இந்த ஆசிரியர் அதிபர்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அதிபர் ஆசிரியர்களுடைய போராட்டமானது இந்த நாட்டிலே நாங்கள் பார்க்கின்றோம் அதிகரிக்க அதிகரித்த வரிச்சுமையானது எங்களுடைய கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை மாணவர்கள் கொள்வனவு செய்வதிலே பாரிய பிரச்சினை காணப்படுகின்றது. ஆசிரியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய வாழ்வாதார பிரச்சினை காணப்படுகின்றது. அதிபர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கும் வாழ்வாதார பிரச்சினை இருக்கின்றது. வருகின்ற சம்பளத்திலே அவர்கள் கடன் கட்ட வேண்டும். அதுபோன்று அவர்களுக்குரிய நீர் செலவு நீர் நீர் செலவு இருக்கிறது, மின்சார செலவு இருக்கிறது, உணவு சுமை இருக்கிறது, அதுபோன்று சுகாதார சுமை இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட சுமைகள் காரணமாக அவர்கள் எடுக்கின்ற அந்த சம்பளம் மிகவும் குறைந்ததாக, அதாவது அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதிலே பாரிய பிரச்சனை எதிர் எதிர்கொண்டதன் படியினால்தான் இன்று அவர்கள் போராட்டத்திலே குதித்திருக்கிறார்கள். ஆகவே இதுக்கு முழு பொறுப்பையும் கூற வேண்டியவர்கள் இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள் அல்ல. ஆகவே இந்த விடயத்தை அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு எங்களுக்கு அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை தான் நாங்கள் கேட்கின்றோம். புதிதாக எந்த சம்பள அதிகரிப்பையும் நாங்கள் கேட்கவில்லை. ஆகவே அதிகரிக்கப்பட்ட மூன்றில் இரண்டு சம்பளத்தை உடனடியாக வழங்குமாறு நாங்கள் இப்போது கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இதனை இதனை நாங்கள் பெருமுகமாகத்தான் நாளை, அதாவது ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வடகிழக்கு உட்பட நாட்டிலே இருக்கின்ற அனைத்து ஆசிரியர் அதிபர்களும் சுகையின லீவு போராட்டத்தை அறிவித்து இந்த போராட்டத்தை நாங்கள் வெற்றிகரமாக முன்கொண்டு இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் காட்ட இருக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டம் வெற்றியடையாத பட்சத்தில் தொடர்ந்தும் இவ்வாறான பல போராட்டங்களில் நாங்கள் எதிர்காலத்திலே கலந்து கொள்வோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கின்றேன்.
அன்பார்ந்த ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர்கள், கல்விசாரா உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் என் இதயங்கனிந்த அன்பான என் வாழ்த்துக்களுடன், நாங்கள் ஏன் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம் என்று கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கின்றது. அதில் முதற்கட்டமாக இந்த நாட்டை ஜனாதிபதிக்கும் கல்வி அமைச்சருக்கும் கூட நாங்கள் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் கேட்பது கோருவதெல்லாம், ஆசிரியர் சமூகம் கோருவதெல்லாம் எங்களுக்கு சம்பள அதிகரிப்பில்லை, சம்பள தீர்க்கப்படாமல் இருக்கின்ற சம்பள முரண்பாடுகளைத்தான் நாங்கள் கோருகின்றோம். அண்மையில் பல போராட்டங்களை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். சில ஆசிரியர்கள் அங்கங்களை இழந்திருக்கின்றார்கள். பாரிய ஆபத்தான பல நோய்களை இந்த அரசாங்கத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அப்போது இருந்தும் எங்களை போராட்டத்தை நாங்கள் குறைக்கவில்லை. நாங்கள் கோருவதெல்லாம் நீதிக்கான எங்களின் தர வேண்டிய அந்த சம்பள முரண்பாட்டை தந்து தாருங்கள் என்று தான் கேட்கின்றோம். ஏனென்றால் இதுவரை காலமும் நன்றாக தெரியும், வாழ்க்கை செலவுக்கேற்ப நாங்கள் செய்கின்ற கடமைக்கேற்ப எங்களின் ஊதியத்தை தாருங்கள் என்று தான் நாங்கள் கோருகின்றோம்.
நாங்கள் செய்கின்ற இந்த வேலைக்கு எங்களுக்குரிய சம்பளத்தை தாருங்கள் என்று மீண்டும் மீண்டும் கேட்கின்றோம். ஆனால் அரசாங்கம் இப்போதும் எங்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றன. எனவே இந்த நாட்டில் மிகவும் முக்கியமாக இருக்கின்ற கல்வி அமைச்சர் கூட, இந்த நாட்டின் ஜனாதிபதி கூட நாங்கள் கோருகின்ற இந்த விடயங்களை ஏளனம் செய்து கொண்டிருக்கின்றார் இன்று வரைக்கும். ஏனென்று எங்களுக்கும் விளங்குகின்ற அவரும் கூட ஏனென் ஏனென்றால் எதிர்கட்சியில் அவர் உட்கார்ந்துகின்ற போது இந்த நாட்டின் ஜனாதிபதி அப்போது அவர் கூறியிருந்தார் ஒரு வசனம் இப்போதும் எனக்கு நன்றாக இருக்கின்றது. ஒரு கொத்துரொட்டி கொத்துகின்ற ஒருவனுக்கு கொடுக்கின்ற சம்பளத்தை விட குறைவான சம்பளத்தை தான் இந்த ஆசிரியர்களும் அதிபரும் பெற்றுக் கொள்கின்றார் என்று அன்று பார்லிமெண்ட் கூறிய அதே வாய்தான் இன்று கூட அதிபர் ஆசிரியர் சம்பளங்கள் இப்போது தர முடியாது என்று சொல்கின்றார்.
அரசாங்கம் இந்த நாட்டினை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து படிப்படியாக முன்னேற்றி வரும் அதே நேரம் தொழில் வாய்ப்புகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஹெச்என்டிஏ அந்த பல்கலைக்கழகம் இருக்காங்க.
ஹெச்என்டிஏக்களும் இருக்காங்க.
அது
ஹெச்என்டிஇ இதுக்குள்ள வராங்களா இல்லையா?
இ வரல, ஏ வர.
ஹெச்என்டிஏ வராங்க, ஹெச்என்டிஏ இருக்கு. உங்களோட நியாயமான வேண்டுகோளை முன்னெடுக்க உங்களுக்கு உரிமை இருக்கு. அப்படி நீங்க நியாயமான வேண்டுகோளை முன்வச்சு யாராவது இடையூறு உழவித்தால் நீங்கள் உடனடியாக சொல்லுங்க, அதை சம்பந்தப்பட்ட தரப்போட பேசி அந்த பிரச்சனைகளை கிளியர் பண்ணி தரலாம். இரவு நேரத்தில் தங்குறீங்களா? இரவு நிக்கலே பிரச்சனை இல்லை. நீங்க உங்களோட வளமையான முன்னெடுப்புகளை முன்னெடுங்க. அரசாங்கம் என்ற அடிப்படையில், மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் நாங்கள் உங்கள் சார்பாக விடயங்களை ஜனாதிபதி தொடக்கம் பிரதமர் சம்பந்தப்பட்ட அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருவோம். சரியா? உண்மையிலே நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம் என்னென்றால், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய். ஆகவே யாரும் யாரையும் எழுந்தமாறாக குற்றங்களை சுமத்தலாம். அதே அவர்களுடைய ஒரு தூரநோக்கற்ற பார்வையை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே யாரும் எந்த குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முதல் அதை ஆதாரத்தோட நிரூபிக்க வேண்டும். அதை தீர விசாரித்து ஆதாரத்தோட நிரூபிக்கும் பொழுதுதான் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆகவே என்னை பொறுத்தளவிற்கு நான் தொடர்ச்சியாக பத்து வருஷமாக இந்த மாவட்டத்திலே ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கின்றேன். என்னுடைய மனச்சாட்சிக்கும் என்னுடைய நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முற்போக்கு தமிழர் கழகத்தை பொறுத்தளவிற்கும் நாங்கள் மிகவும் உள சுத்தியோடு உள தூய்மையோடு தான் எங்களுடைய வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறோம். இவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அநாகரிகமான செயற்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் ஈடுபட்டதும் இல்லை.
மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அர்ஜுனா நேற்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையை விட்டு இரு நாட்களுக்கு தற்காலிகமாக வெளியேறி கொழும்பிற்கு சென்றுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ் இன்றைய தினம் கடமையை பொறுப்பேற்றுள்ளார்.
வணக்கம். இன்று டாக்டர் ஜி ரஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும், மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறி கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும், அதே போல் பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமயத் தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாகிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன்.
சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக ஆசிரியர்கள் அதிபர்கள் முன்னெடுக்கும் சுகயீன போராட்டத்தினால் கல்வி நடவடிக்கைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றன. நன்றி.